மூவடியால் உலகளந்த பூவடியோன் பெருமானே, உன் சேவடியை பணிந்தார்க்கு மூவுலகும் புகழ்தானே. மூவடியால் உலகளந்த பூவடியோன் பெருமானே, உன் சேவடியை பணிந்தார்க்கு மூவுலகும் புகழ்தானே. திருக்கோயில் கொண்டாயே திருக்கோயிலூரிலே, திருக்கோயில் கொண்டாயே திருக்கோயிலூரிலே, அந்த அருட்கோலம் அதற்கிணைய வேறில்லையே, அந்த அருட்கோலம் அதற்கிணையாய் வேறில்லையே. மூவடியால் உலகளந்த பூவடியோன் பெருமானே, உலகை அளந்த பெருமாளே என் உயிராய் கலந்த பெருமாளே, உலகை அளந்த பெருமாளே என் உயிராய் கலந்த பெருமாளே. கொடைவள்ளல் மாபலியே ஆணவத்தை அழித்திடவே குடையோடு வந்தாயே குள்ள உருவாமணனாய். கொடைவள்ளல் மாபலியின் ஆணவத்தை அழித்திடவே குடையோடு வந்தாயே குள்ள உருவாமணனாய். பாதாள லோகத்தின் பேரரசனாக்கினாய். உலகை அளந்த பெருமாளே என் உயிராய் கலந்த பெருமாளே, உலகை அளந்த பெருமாளே என் உயிராய் கலந்த பெருமாளே. மூவடியால் உலகளந்த பூவடியொன் பெருமானே, உன் சேவடியை பணிந்தார்க்கு மூவுலகும் புகழ்தானே. திருக்கோயில் கொண்டாயே திருக்கோயிலூரிலே, விண்ணளந்த திருப்பாதம் விண்ணவர்க்கு தரிசனமாய், மண்ணளந்த திருப்பாதம் மன்னதனில் நிதர்சனமாய். விண்ணளந்த திருப்பாதம் விண்ணவர்க்கு தரிசனமாய், மண்ணளந்த திருப்பாதம் மன்னதனில் நிதர்சனமாய். கண்ணளந்து பார்த்திடவும் உள்ளடங்கா திருக்கோலம், கண்ணளந்து பார்த்திடவும் உள்ளடங்கா திருக்கோலம். உலகை அளந்த பெருமாளே என் உயிராய் கலந்த பெருமாளே, உலகை அளந்த பெருமாளே என் உயிராய் கலந்த பெருமாளே. மூவடியால் உலகளந்த பூவடியொன் பெருமானே, உன் சேவடியை பணிந்தார்க்கு மூவுலகும் புகழ்தானே. மூவடியாய் உலகளந்த பூவடியொன் பெருமானே, உன் சேவடியை பணிந்தார்க்கு மூவுலகும் புகழ்தானே. திருக்கோயில் கொண்டாயே திருக்கோயிலூரிலே, திருக்கோயில் கொண்டாயே திருக்கோயிலூரிலே, அந்த அருட்கோலம் அதற்கிணையாய் வேறில்லையே, அந்த அருட்கோலம் அதற்கிணையாய் வேறில்லையே. உலகை அளந்த பெருமாளே என் உயிராய் கலந்த பெருமாளே, உலகை அளந்த பெருமாளே என் உயிராய் கலந்த பெருமாளே. மூவடியால் உலகளந்த பூவடியோன் பெருமாளே, உன் சேவடியை பணிந்தார்க்கு மூவுலகும் புகழ்தானே. திருக்கோயில் கொண்டாயே திருக்கோயிலூரிலே அந்த அருட்கோலம் அதற்கிணையாய் வேறில்லையே. உலகை அளந்த பெருமாளே என் உயிராய் கலந்த பெருமாளே, கொடைவள்ளல் மாபலியின் ஆணவத்தை அழித்திடவே குடையோடு வந்தாயே குள்ள உருவாமனாய். கொடைவள்ளல் மாபலியின் ஆணவத்தை அழித்திடவே குடையோடு வந்தாயே குள்ள உருவாமனாய். பாதாள லோகத்தின் பேரரசனாக்கினாய். உலகை அளந்த பெருமாளே என் உயிராய் கலந்த பெருமாளே, மூவடியால் உலகளந்த பூவடியோன் பெருமானே, உன் சேவடியை பணிந்தார்க்கு மூவுலகும் புகழ்தானே. விண்ணளந்த திருப்பாதம் விண்ணவர்க்கு தரிசனமாய், மண்ணளந்த திருப்பாதம் மன்னதனில் நிதர்சனமாய். விண்ணளந்த திருப்பாதம் விண்ணவர்க்கு தரிசனமாய், மண்ணளந்த திருப்பாதம் மன்னதனில் நிதர்சனமாய். உலகை அளந்த பெருமாளே என் உயிராய் கலந்த பெருமாளே, கண்ணளந்து பார்த்திடவும் உள்ளடங்கா திருக்கோலம், கண்ணளந்து பார்த்திடவும் உள்ளடங்கா திருக்கோலம். உலகை அளந்த பெருமாளே என் உயிராய் கலந்த பெருமாளே, மூவடியால் உலகளந்த பூவடியோன் பெருமானே, உன் சேவடியை பணிந்தார்க்கு மூவுலகும் புகழ்தானே. திருக்கோயில் கொண்டாயே திருக்கோயிலூரிலே அந்த அருட்கோலம் அதற்கிணையாய் வேறில்லையே. உலகை அளந்த பெருமாளே என் உயிராய் கலந்த பெருமாளே, உலகை அளந்த பெருமாளே என் உயிராய் கலந்த பெருமாளே, கொடைவள்ளல் மாபலியின் ஆணவத்தை அழித்திடவே குடையோடு வந்தாயே குள்ள உருவாமனாய். பாதாள லோகத்தின் பேரரசனாக்கினாய். உலகை ஆளும் பெருமாளே உலகை அளந்த பெருமாளே, உலகை அளந்த பெருமாளே என் உயிராய் கலந்த பெருமாளே, உலகை ஆளும் பெருமாளே என் உயிரை கலந்தல் பெருமானே, மூவடியால் உலகளந்த பூவடியோன் பெருமானே, உன் சேவடியை பணிந்தார்க்கு மூவுலகும் புகழ்தானே. விண்ணளந்த திருப்பாதம் விண்ணவர்க்கு தரிசனமாய், மண்ணளந்த திருப்பாதம் மன்னதனில் நிதர்சனமாய். கண்ணளந்து பார்த்திடவும் உள்ளடங்கா திருக்கோலம், கண்ணளந்து பார்த்திடவும் உள்ளடங்கா திருக்கோலம். உலகை அளந்த பெருமாளே என் உயிராய் கலந்த பெருமாளே, உலகை ஆளும் பெருமாளே என் உயிராய் கலந்த பெருமாளே, உலகை அளந்த பெருமாளே என் உயிராய் கலந்த பெருமாளே, மூவடியால் உலகளந்த பூவடி மேல் பெருமாளே, சேவடியை பணிந்தார்க்கு மூவுலகும் புகழ்தானே. மூவடியால் உலகளந்த பூவடியோன் பெருமானே, உன் சேவடியை பணிந்தார்க்கு மூவுலகும் புகழ்தானே. திருக்கோயில் கொண்டாயே திருக்கோயிலூரிலே, அந்த அருட்கோலம் அதற்கிணையாய் வேறில்லையே. அந்த அருட்கோணம் அதற்கிணையாய் வேறில்லையே. உலகை அளந்த பெருமாளே என் உயிராய் கலந்த பெருமாளே, கொடைவள்ளல் மாபலியின் ஆணவத்தை போக்கினாய், குடையோடு வந்தாய் குள்ள உருவாமனாய், பாதாள லோகத்தின் பேரரசனுமாக்கினாய். உலகளந்த பெருமாளே என் உயிராய் கலந்த பெருமாளே, உலகை ஆளும் பெருமாளே என் உயிராய் கலந்த பெருமாளே, மூவடியால் உலகளந்த பூவடியோன் பெருமானே, உன் சேவடியை பணிந்தார்க்கு மூவுலகும் புகழ்தானே. திருக்கோயில் கொண்டாயே திருக்கோயிலூரிலே, அந்த அருட்கோலம் அதற்கிணையாய் வேறில்லையே. உலகை அளந்த பெருமாளே என் உயிராய் கலந்த பெருமாளே, உலகை ஆளும் பெருமாளே என் உயிராய் கலந்த பெருமாளே, உலகை அளந்த பெருமாளே என் உயிராய் கலந்த பெருமாளே, ஆணவத்தை அழித்திடவே குடையோடு வந்தாயே, குள்ள உருவாமனாய் பாதாள லோகத்தின் பேரரசனுமாக்கினாய். உலகை அளந்த பெருமாளே என் உயிராய் கலந்த பெருமாளே, விண்ணளந்த திருப்பாதம் விண்ணவர்க்கு தரிசனமாய், மண்ணளந்த திருப்பாதம் மன்னதனில் நிதர்சனமாய், மண்ணளந்த திருப்பாதம் மன்னதனில் நிதர்சனமாய், விண்ணளந்த திருப்பாதம் விண்ணவர்க்கு தரிசனமாய், கண்ணளந்து பார்த்திடவும் உள்ளடங்கா திருக்கோலம், கண்ணளந்து பார்த்திடவும் உள்ளடங்கா திருக்கோலம். உலகை அளந்த பெருமாளே உலகை ஆளும் பெருமாளே என் உயிராய் கலந்த பெருமாளே, மூவடியால் உலகளந்த பூவடியோன் பெருமாளே, சேவுன் சேவடியை பணிந்தார்க்கு உலகும் புகழ்தானே. திருக்கோயில் கொண்டாயே திருக்கோயிலூரிலே, அந்த அருட்கோலம் அதற்கிணையாய் வேறில்லையே. உலகை இழந்த பெருமாளே உலகை ஆளும் பெருமாளே என் உயிராய் கலந்த பெருமாளே, கொடைவள்ளல் மாபலியின் ஆணவத்தை அழித்திடவே குடையோடு வந்தாயே குள்ள உருவாமணனாய் பாதாள லோகத்தின் பேரரசனுமாக்கினாய். உலகை அளந்த பெருமாளே உலகை ஆளும் பெருமாளே என் உயிராய் கலந்த பெருமாளே மூவடியால் உலகளந்த பூவடி மேல் பெருமானே உன் சேவடியை பணிந்தார்க்கு மூவுலகும் புகழ்தானே. திருக்கோயில் கொண்டாயே திருக்கோயில் ஊரிலே அந்த அருட்கோலம் அதற்கிணையாய் வேறில்லையே. விண்ணளந்த திருப்பாதம் விண்ணவர்க்கு தரிசனமாய் மண்ணளந்த திருப்பாதம் மன்னதனில் நிதர்சனமாய் உலகை அளந்த பெருமாளே.